எல்லாருக்கும் லைக் போடுங்க. மாயனூர்லேருந்து ஹாய் அக்கா. கோல்டா வாடா டே அருணே. உங்களுக்கு தெரியாதா முபீனாக்கா? சொல்லுங்கள். என்ன தெரியும் எனக்கு இன்னைக்கு என்னன்னு தெரியல. சரி, அது தெரியும் தெரியும் அது தெரியும். சரி, ஃபீல் பண்ணாத வீடு, நல்லா ஜாலியாக பேசு, எல்லாம் சரியாகும் வா. என்ன மிஸ்டர் என்று அழையுங்கள். கிருஷ்ண மாயனூரிலிருந்து. அதெல்லாம் எதுக்கு மனசு சரியில்லைன்னு லைவில் பார்த்தா சரியா போ. அதான் லைவ் பார்த்து நம்ம ஜாலியாக பேசாதே நினச்சிட்டு இருந்தா எல்லாம் அப்படி தான் இருக்கும். பல்லு குத்து நீ வாய் மூடுதே. வாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா தான்டா இருக்குது வாய்ஸு. அனீஸ் ப்ரோ இல்லையா மிஸ்ஸஸ் எம்மா? எல்லாருக்கும் ஒரு விதமான கவலையெல்லாம் இருக்குதுடா, இருக்குது ரசிதா, எதுவும் நினைக்காத. பாஸ் நான் கிருஷ் யார் உன் லவ்வர்? ரசியா.
ஏமா
அது மட்டன்.
ஏமா தூங்கவே மாட்டே, நீ சுத்திட்டே தான் இருக்கிற. ஏன்?
உங்கள் தும்மல் பார்த்து ரொம்ப நாளாச்சுக்கா. ம் அக்கோ கிருஷினி வாய மூடலை, அப்புறம் திட்டிடுவேன்னு சொன்னாங்க. மதுபாலன் வணக்கம். டிபியில் அழகாக இருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். மாயனூர் டே ம மதுபாலா, நீ அழகாக இருக்கிற. மாயாமின் வாடா டே. மானந்து சாப்பிட்டியா? டே ஜம்போ சிக்கன் சாப்பிட்டியா? ஆமாடா. சுகன்யா பேசுகிற ஹரி சொல்ல ஏதாச்சும் லைவில் வீடியோஸில் தும்மல் போட்டீங்களா? ம் சொல்ல மாட்டேன் போடா. கிறிஷு பாயசமா சாப்பிட்டுட்டே இருக்கக்கோ. ஓகே ஓகே. எனக்கு டெய்லியும் தான் மனசு சரியில்லை அம்மா இருக்குது, அதான் சரி செய்ய தான் லைவ் வரேன். அதான் நீ கவலைப்படாத ஹரி. சொல்லுங்க அக்கா ப்ளீஸ். நீ சூப்பர் சேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போன வேண்டாம், மெம்பர்ஷிப் போடுறேன்னு சொல்லிட்டு போன வேண்டாம். ஆ ஒன்றும் சாப்பிடலாக்கோ. மெம்பர்ஷிப் சூப்பர் சேட்டில் போட, அப்போ தான் நான் வந்து சொல்லுவேன். கிருஷ் நீ தான் my darling. Krish நீ தான் அவனோட டார்லிங். ஆமாம். அருண் சாப்பிட்டியாடா? பாய் அக்கா. ஏண்டி இது ஏன் ரஷிதா போகிற? அஞ்சு ஃபைவ் ஃபைவ் டேட்ஸில் சேலரி வரும். இப்படியே சொல்லிட்டே இருடா, நல்லதே நடக்கும். மாயனூரிலேருந்து சார் சார் உங்கள் உங்கள் எல்லாரும் ப்ரோ உனக்கு.
நானும் அதான்டா சொல்லான்னு இருந்தேன் மது, நீ சொல்லிட்டு. உங்களில் ஒருவர் ப்ரோ, உங்களுக்கு நேம் வச்சா உங்கள் பேரண்ட்ஸ் கூட அவ்வளோ டைமுக்கு உங்கள் நேம் சொல்லியிருக்க சொல்லியிருக்க மாட்டாங்க. நீ கமெண்ட்ஸுக்கு கமெண்ட்ஸ் உன் நேமு சொல்லிட்டு என்னால் முடியல. அவனோட பேர் கேட்டு கேட்டு எனக்கு சலிப்பாயிடுச்சுடா. ஹரி நீ கண்ணு நீ சுகன்யா புருஷன் சொல்கிறா கிருஷ். ரசிதா சிசிஏஎன் கோ ஃபஸ்ட்டு ஐம்பத்தொம்போதுக்கு வழி சொல்லுங்க. டேய் உன்னை சொல்லலைடா நான், ஹரி மா அருணை சொல்கிறேன்டா. ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு உனக்கு ஃப்ரீயாலாம் கிடைக்காது போடா. எனக்கு தான் வயிறு சரியில்லை. இப்போ உனக்கு சரியில்லைன்னா என்ன, நாங்கள் சாப்பிடுவோம். ரஷிதா பானு இருங்க, ஏன் போகிற ரஷிதா, இருடி. ரஷிதா வணக்கம். நான் ஐயோ என்னால் முடியல. சொல்லுங்க அக்கா, எந்த லைவில் தும்மல் போட்டீங்க? ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருக்கிற லைவில் போட்டேன். ரஷிமா கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்க. ஏன் பானுக்கா? கிருஷ் நீ தான் my darling சொல்கிறாங்க. அவ்வளோதான். கூட பத்து ரூபா தரேன் தரங்கோ. கூட ஒரு பத்து ரூபா. ஆஹா, யாரோ சூப்பர் சாட் போடுறா. அக்கா ஒரு போவாண்டா கு ஆ போவாண்டா குடிடா, சரியாக போயிடும். ஓவராக சாப்பிட்ருப்பேன் மிச்சம் பிரியாணியை. எதுக்கு அத்தனை வாட்டி சாப்பிட்டேன் அக்கா? ஹாய் ஹாய் பிரியா, ஹாய் பிரியா வந்துட்டா பாரு. ரெடி ஆனந்து.